தேடி தேடி அலைஞ்சு ஒரு வழியா ஒரு மெடிக்கல் ஷாப்பை கண்டுபிடிச்சாச்சுடா. இறங்கி போய் மருந்தை வாங்கிட்டு வா.
டேய், நீ என் தம்பி இல்ல, என் செல்லம் இல்ல,
ம் ம், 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 ம்.
என் வைரம் இல்ல.
ஆஹா,
எனக்காக ஒரு ஆயில்மெண்ட் மட்டும் வாங்கிட்டு வந்துடுடா.
அதானே பார்த்தேன், என்னடா சுண்டல் சொற்றோட திரியுதேன்னு. நீ இதெல்லாம் பேசும்போதே எனக்கு தெரியாதா? உனக்கு தேவைன்னா நீ தான் போய் வாங்கணும், நான் வந்து வாங்க முடியாது. போய் வாங்கிட்டு வா.
டேய், கழுத்து வலிக்குதுடா.
கழுத்து தானடா வலிக்குது, கால் வலிக்கல, நடந்து போய் வாங்கிட்டு வா.
நான் உன் அண்ணன் இல்ல.
இல்ல.
டேய்,
ஷபா படுத்து வாடா.
எனக்காக இந்த ஒரு உதவிடா, ஒரு உதவி.
சரி சரி, பொங்கி தொலையாத, போய் தொலைகிறேன். எப்பயும் இந்த பெரிய எருமை மாடுங்க சின்ன எருமை மாடு தான் ஆகாதுன்னுங்க. ஆனா ஏதாவது ஒரு உதவினா நம்மளை போட்டு தான் பாடா படுத்துவாங்க.
இவங்கிட்ட எல்லாம் ஒரு காரியம் ஆகணும்னா எப்படியெல்லாம் நடிக்க வேண்டியதா இருக்கு. அப்பா, நேத்து கழுத்தை பிடிச்சா அமுக்குனது இன்ன வரைக்கும் வலி போகாம இருக்கு. ஐயோ அம்மா, எப்பா.
ஏக்கா எல்லாம் அங்கிட்டு தாக்கா உட்காந்துருக்காங்க. பார்த்து போகாமதா, லைட்டு வெளிச்சம் கூட இல்லை, நிலா வெளிச்சத்துல தான் போறதா இருக்கு. தண்ணியா வேற இருக்குது, அப்படியே வலிக்கு எதுவும் விழுந்துடாத. நான் புடிச்சு வரேன்க்கா, நீங்க பார்த்து வாங்க. என்ன சார் உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு மருந்து வேணுங்க.
மருந்து கடையில மருந்து கிடைக்காம வேற வெங்காயமா கிடைக்கும்?
ஒய் எமோஷன், இப்படியெல்லாம் கோவப்படாதீங்க. ஹார்ட் அட்டாக் வேற பட்டீர் பட்டீர்னு வருதான், பட்டுன்னு போயிட போறீங்க.
யோ, நீ எதுக்கே வந்த?
மருந்து கடைக்கு எதுக்கே வருவாங்க? மருந்து தான் வாங்க வந்திருக்கேன்.
சாயங்காலம் கடையை சாத்துற நேரத்தில் வந்து பாடப்படுத்துறான் பாரு. சரி, டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுங்க.
அதெல்லாம் இல்ல.
அதெல்லாம் இல்லைன்னா மருந்தும் இல்லை.
சரி சரிண்ணே, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க, இங்க வாங்கண்ணே.
படுத்துறானே. என்ன சார் வேணும் உங்களுக்கு?
முறிஞ்சு போச்சு, அதுக்கு மருந்து வேணும்.
பாருங்க, முறிஞ்சு போச்சு பிரிஞ்சு போச்சுன்றதெல்லாம் இல்லை, என்ன முறிஞ்சு போச்சு ஏது முறிஞ்சு போச்சுன்னு தெளிவா சொல்லுங்க.
அது வந்து சார்,
அதான் வந்துட்டீங்கல்ல, சொல்லுங்க சார்.
இப்படி நக்கல் பண்ணா எப்படி? சொல்றத கேளுங்க
இன்ன வரைக்கும் தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன், முதல்ல நீங்க சொல்லுங்க.
சார். நேத்து ஒரு பிரச்சனை ஆகி போச்சு. அதுல எங்க அண்ணனோட கழுத்து முறிஞ்சு போச்சு. அதுக்கு ஒரு ஆயின்மெண்ட்டை கொடுங்க.
ஐயோ, கையோட தலை பிஞ்சுக்கிட்டு வந்துருச்சா?
ஐயோ, முறிஞ்சு போச்சுங்க, முறிஞ்சு பிஞ்செல்லாம் போகல, அதுக்கு மட்டும் ஆயின்மெண்ட் கொடுங்க.
சபா, ஐயோ படுத்துறானே, இதுக்கு நான் என்னத்தை தான் கொடுக்கறது?
கொடுங்க சார், அண்ணன் கழுத்து வலியில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான்.
சரி சரி இருங்க, மருந்து எங்க இருக்குன்னு தெரியல, பார்த்து எடுத்து தரேன். டக்குனே வருவாங்களா கடையை பூட்டுற நேரமா பார்த்து. சை
ஷோ, கழுத்து வலிக்கு மருந்து வாங்குறானா இல்லை மருந்து தயாரிக்கிறானே தெரியலையே. சப்பா, இவன்கிட்ட சொன்னதுக்கு நானே போய் இருக்கலாம் போல இருக்கு.
எமாடி இறங்கு, மெடிக்கல் வந்துருச்சு. நேற்று நான் பார்த்ததும் உன்னைதானா சொல். எமாடி எமாடி வாமா, மாத்திரை உனக்கு என்ன உடம்புக்கு முடியலன்னு சொல்லு, மாத்திரை வந்து சொல்லு வா வாங்குறதுக்கு.
அப்பா. அப்பா, நான் உள்ளே வந்து அந்த மருந்து வாசத்துக்கே மறுபடியும் உமட்டுற மாதிரி இருக்கும்பா. நான் இங்கேயே இருக்கேன், நீங்கள் போய் மாத்திரை வாங்கிட்டு வரீங்களா?
சரி சரி, இப்போ என்னம்மா பண்ணுது உடம்புக்கு?
தலை சுற்றுது, வாமிட் வேற வருதுப்பா, அதான்.
வர மாதிரி எதுவும் இருக்கா?
இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி இரு, வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிப்பா.
வந்துக்கிட்டே இரு, எங்கிட்டும் போயிடாத, இந்த 2 நிமிஷத்துல வந்துடுறேன்.
சரவணா.
ஏய் என்ன ஆச்சு, எதுக்கு இங்கே வந்திருக்க?
என்னன்னே தெரியல, 2 நாளாக வாமிட் வந்துட்டே இருக்கு நிற்காம. அதுவும் இல்லாமல் தலை சுற்றிட்டே இருக்கா, அதான் மாத்திரை வாங்கலான்னு.
ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதானே?
இதான் லீவாச்சே, நம்ம ஊரில் எங்கே ஹாஸ்பிட்டல் இருக்குது? சரி, நீ என்ன இங்கே இருக்க?
ஐயோ அதை ஏன் கேட்குற? உன் விஷயத்தை பற்றி நான் வீட்டில் நான் தம்பிக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். உடனே எங்கள் அம்மா பின்னாடி இருந்து வந்து சரியான திட்டு, போதாத குறைக்கு கழுத்தை பிடிச்சி வேற நெரிச்சிட்டாங்க.
ஐயோ, இப்போ என்ன ஆச்சு உனக்கு?
என்ன ஆகணும், மருந்து வாங்கி போட்டால் கொஞ்சம் நல்லாகும், அதான் அயன்மெண்ட் வாங்க வந்தேன்.
ஷோ ஆண்டவா.
என்ன கடையில் ஆளையே காணா. இந்த தம்பி.
ஐயோ, இவர் வித்யாவோட அப்பா வச்சு.
எப்பா எங்க கடையில் ஆளை காணோம்?
உள்ள போயிருக்காங்க.
ஓ சரி சரி.
ஆத்தி படுபாவி, அவங்க அப்பா இருக்காரு, அப்பா இருக்கும்போது புள்ளகிட்ட பேசுறானே. ஐயோ, மருந்தை வாங்கிட்டு சீக்கிரமா இங்க இருந்து போகணும், இல்லைன்னா நம்ம முழியும் அப்படியே தோண்டி எடுத்துருவாங்க.
இந்தாங்க நீங்க கேட்ட ஆயின்மெண்ட்.
ஆ சரிங்க.
ஹலோ, காசு கொடுக்காம நீங்க பாட்டுக்கு போறீங்க?
அந்த அவசரத்துல மறந்துட்டேங்க. இந்த இருங்க, இந்த எடுத்துறேன். என்னங்க?
ம் கிளம்புங்க.
எஸ்கேப்.
என்ன சார், டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் இருக்குங்களா?
இல்லைங்க, பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, அதான் கொஞ்சம் மாத்திரை வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
சார், டாக்டர் மருந்து சீட்டு இல்லாமல் நான் மாத்திரையெல்லாம் கொடுக்கக்கூடாது சார், புரிஞ்சுக்கோங்க.
நானும் அதுக்கு எங்கெங்க போகிறது, ஹாஸ்பிட்டலும் இல்லை, சொல்லி வச்சுட்டா காய்ச்சல் தலைவலியெல்லாம் வரும். ஒரு 2 நேரத்துக்கு கொடுங்க, அப்புறம் அது முடியலைன்னா நாளைக்கு நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய்க்கிறேன் நாளான்றைக்கு.
சார், வேறு எதுவும் பிரச்சனைனா என்ன பிடிச்சிக்குவாங்க சார்.
சார் ஆபத்துக்கு பாவம் இல்லை, கொடுங்கப்பா.
சரி, என்ன பண்ணுதுன்னு சொல்லுங்கள்.
பொண்ணுக்கு தலை சுத்து, அப்புறம் வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கா 2 நாளா, அதுக்கு மாத்திரை மருந்து கொடுங்க.
ஓ சரிங்க. லூஸ் மோஷன் இந்த மாதிரி ஏதாவது போதா?
அதெல்லாம் இல்லைங்க, இது மட்டும்தான்.
அப்படியா, சரி இருங்க, இந்த டேப்லெட் எடுத்துகிட்டு வரேன்.
என்கிட்ட ஃபோனும் இல்லை, உங்ககிட்ட பேசவும் முடியல. அம்மா ஃபோனெல்லாம் வேற வாங்கி வச்சுக்கிட்டாங்க.
ஏய், அவங்க அப்பா உள்ள இருக்காரு, நீ பாட்டுக்கு அவங்க பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்க. முதல்ல கேட்டா கிளம்புவோம்.
டேய் வித்யாடா பாவண்டா, பேசிட்டு போவண்டா.
ஏய், நம்ம மட்டும் இங்க பேசிட்டு இருக்க தெரிஞ்சது அவ்வளவுதான். உள்ள இருக்க மனுஷன் வெளியே அருவா எடுத்துட்டு ஒரே சீவு 4 துண்டாயிருவான். வாடா வண்டியில ஏறுடா.
இப்போ இனிமே நம்மளால பார்க்கவும் முடியாது, பேசவும் முடியாதா?
ஏதாவது ஒன்று பண்ணுவோம்.
நீங்க ரெண்டு பேரும் எதுவும் பண்றதுக்குள்ள இதெல்லாம் அவரு கேட்டாரு, அவரு நம்மள வந்து பண்ணிடுவாரு. வாடா வந்து வண்டியில ஏறுடா.
சரி காவியா, எப்படியாவது நாளைக்கு பார்க்கலாம்.
முதல்ல இங்க இருந்து உசுரோட வீட்டுக்கு கிளம்புனா மட்டும்தான் பார்க்க முடியும். இல்லைன்னா நாளைக்கு எல்லாரும் நம்மள போட்டோல தான் பார்க்க முடியும். வாடா வாய் மூடிக்கிட்டு.
போகாதே நீ பிரிந்தால் நான் இறப்பேன்.
மடி அந்த தம்பி மாத்திரையே கொடுக்க மாட்டேன், டாக்டர் சீட்டு இல்லாமன்னு சொல்லிவிட்டாரு. அப்புறம் கெஞ்சி கூத்தாடி எப்படியோ மாத்திரையை வாங்கணும்னு சொல்லி பேசி ஒரு வழியாக கொடுக்குறேன்னு சம்மதிச்சிட்டாரு. ஏதோ 2 நேரத்துக்கு மட்டும் மாத்திரை கொடுத்துருக்காரு. இதை குடிங்க, அப்படியும் வாந்தியும் தலை சுத்தம் நிற்கல அப்படின்னா நீங்கள் டாக்டரை தான் போய் பார்க்கணும், இல்லைன்னா எங்களை பிடிச்சிக்குவாங்க அப்படின்ட்டாரு. சரியா?
ம் சரிப்பா.
வண்டியில் ஏறு போவோம்.
என்னப்பா எல்லாம் உட்காந்தாச்சா?
அடடே வாங்கம்மா வாங்கம்மா. என்னம்மா தலையில மூட்டையை சுமந்துக்கிட்டு வரீங்க?
ரேஷன் கடையில போய் அரிசி பருப்பு மயிலு கோதுமை அது இதுன்னு எல்லாம் போட்டாங்கம்மா. அதான் எல்லாம் வாங்கிட்டு வரோம்.
காலையில பால் காய்ச்ச வர சொன்னா இந்த நேரத்துல தான் வரீங்களா? இப்பதான் நேரம் கிடைச்சதா?
அட சாயங்காலம் தாம்மா வந்தோம். ரேஷன் கடையில சரியான கூட்டம். சரி அதெல்லாம் வாங்கி முடிச்சுப்புட்டு வீட்டுக்கு வந்து வீட்டில் வேலையாகி போச்சு. சரி வேலையெல்லாம் முடிச்சுப்புட்டு பொறுமையாக வருவோம்னு பார்த்தோம். அதுவும் இல்லாமல் இங்கிட்டு வேற வெளிச்சமும் இல்லையா, லைட்டு வெளிச்சம். அப்படியே ஒரு வழியாக நடந்து வந்துட்டோம். இந்த பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் கொடுத்துட்டு போகலான்னு.
ஐயாமா நானே அங்க வீட்டுல இருந்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து தான் விட்டுருக்கேன்.
அதனால என்னம்மா இருந்துட்டு போகட்டும். எம்மாடி இதெல்லாம் பார்த்து உள்ள எடுத்து வச்சுக்க.
ஆ சரிங்கம்மா. சரி நேரம் ஆகி போச்சு. அங்கே பையன் வேற சாப்பிடாம உட்காந்துருப்பான். இந்த மனுஷன் வேற சாப்பாடு போட்டு கொடு போட்டு கொடுனாலும் போட்டு கொடுக்க மாட்டேது. அதனால போயிட்டு வாரேன், காலையில வாரேன், மற்றதை காலையில பேசிக்கலாம். சரிம்மா, அப்புறம் உங்க கூட நாங்களும் வந்துடுறோம். எப்பா இப்பதான் பால் காய்ச்சின வீடு, நீயும் மகாவும் இருங்க, நாங்க எல்லாரும் கிளம்புறோம். என்னம்மா எங்களையெல்லாம் விட்டுட்டு நீங்க எல்லாரும் கிளம்புறேன்றீங்க? இருங்கம்மா எல்லாரும். இல்லம்மா புதுசா பால் காய்ச்சினது, நீங்க இருங்க சரிங்களா? நான் பூமாரியை கூட்டிகிட்டு போறேன். அவங்கெல்லாம் கூட்டிட்டு போறேன். பூமாரி இங்கேயே இருக்கட்டும். சொன்னா புரிஞ்சுக்கங்க, ரெண்டு பேரும் இருங்க. சாமி உமா வாங்க நம்ம கிளம்புவோம். பூமாரி தங்கம் வா தங்கம் போவோம்.
மகாணி கூட இருக்கிறனே.
இன்னைக்கு அவங்க இருக்கட்டும், நாளைக்கு இங்க வந்து படுத்துக்கலாம் சரியா? வாங்க போவோம். எப்பா இதெல்லாம் பார்த்து எடுத்து உள்ள வச்சிருங்க.
ஆ சரிங்கக்கா.
காலையில வந்துடுறேன்.
சரிடா தங்கம். மகா சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்லம்மா? ஆ சரிங்கம்மா.
சரி மச்சான், சந்தோஷமா இரு, போயிட்டு வரோம் சரியா? எதுனாலும் இரு, என் போனை கொடுத்துட்டு போவா.
ஏ அதெல்லாம் எதுக்குப்பா?
இல்ல இல்ல, ஏதாவது ராத்திரியில ஆத்திர அவசரம்னா கூட போன் உள்ள உங்க ரெண்டு பேத்துக்கிட்டே நீங்க என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு எனக்கு வேற அங்க போனாலும் பக்கு பக்குன்னு இருக்கும். என் போனை தாரேன், அது வச்சுக்கோங்க. ஏதாவது ஒண்ணுன்னா ஃபோன் பண்ணுங்க அம்மா போனுக்கு, நான் அங்கிருந்து பேசிக்கிறேன்.
ஆ சரியா.
உமா முதல்ல என் போனை பார்த்துட்டு இருந்தீங்க எங்க?
உள்ள இங்கே சாமி படுத்துட்டு இருக்கு.
சரி சரி, அப்ப உள்ள இருக்காம பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த மூட்டையெல்லாம் கொண்டு வந்து வச்சாங்க, அதெல்லாம் உள்ள எடுத்து வச்சிருங்க.
ஆ சரிப்பா, எடுத்து வச்சிடறேன். லைட்டு வெளிச்சம் வேற இல்லை, பார்த்து போங்க.
ஆ சரிண்ணே.
சரிப்பா போலாம்.
சரி வாங்க, ஆளுக்கு ஒரு கைப்பிடிப்போம், மூட்டையை எடுத்து உள்ள வச்சிடலாம்.
இரு இரு, நான் எடுத்து வைக்கிறேன், நீ இரு. நான் வந்துக்கோமாக.
எம்மா, எங்க அத்தை சரியானவங்கம்மா.
ஏண்டி
அப்பா கிட்ட சும்மா சும்மா என்ன போட்டு கொடுத்துட்டே இருந்தாங்க தெரியுமா?
ஏண்டி நான் போய் அவங்க அப்பெல்லாம் வரவே இல்லை. நான் வரத்துக்கு அன்னைக்கு காலையில தான் வந்தாங்க. வந்த உடனே உங்க அப்பா கிட்ட உன்னை பத்தி போட்டு கொடுக்குறாரா? வா இருக்குன்றதுக்காக நீ என்ன வேணாலும் பேசுவியே.
இல்லம்மா, ஒன்னையுமே போட்டு கொடுத்தாங்கம்மா அப்பா கிட்ட.
ஏன் உன்னை விடவா? நான் இல்லாத நேரத்தில் நீ என்ன டிமிக்கி வேலை பார்ப்பேன்னு எனக்கு தெரியும். உங்க அப்பங்கிட்ட எப்படி எப்படிலாம் நான் போட்டு கொடுப்பேன்னு தெரியும். உங்க அப்பா வீட்டு ரத்தமாச்சே, அப்படியெல்லாம் உரிச்சுக்கிட்டு இருக்கும்.
என்னைய பொறுத்த வரைக்கும் என் அப்பா கிட்டயும் நல்ல பேர் வாங்க முடியல, என்ன பெத்த என் அம்மா கிட்டயும் நல்ல பேர் வாங்க முடியல.
எரும மாடு மாதிரி உட்காந்துட்டு இருக்காதடி. அங்க உங்க அத்தை என்ன பண்றாங்கன்னு போய் பாரு. சாப்பாடுலாம் ஆயிடுச்சு, போட்டுட்டு வந்து கொடுக்கவா என்னன்னு கேளு.
என்ன திட்டினல, நீயே போ.
இங்கே பாரு, போ போன்னு முதல்ல சொன்னனால தான் போய் அங்கே உக்காந்துக்கிட்டேன். மறுபடியும் போ போன்னு சொன்னு வச்சுக்க, போனேன்னு ஒரு வருஷம் கழிச்சு தான் வருவேன். அப்புறம் உங்க அப்பா கிட்ட நீ தான் உத மிதி வாங்கணும்.
சொல்லி மிரட்டாதம்மா.
எருமை கழுத வயசாயும் இன்னும் சின்ன நொட்டான்னு மனசுல நினப்பு.
ஓ பசிக்குது வேற. ஒரு வார்த்தை கேட்குறாளுகளா? பசிக்குது சாப்பிட்றீங்களா என்ன ஏதுன்னு. என் தம்பி வரணும். என் தம்பி வந்தாதான் இந்த வீட்டில் நமக்கு மரியாதை. இல்லையா நாத்தனாரே தூக்கி கணங்கன்றுவாளுக. ம் வரட்டும் வரட்டும், என் தம்பி வரட்டும்.
அத்தை, அம்மா சாப்பாடு ஆயிடுச்சு, சாப்பிட வர சொன்னாங்க.
என்ன? என் தம்பி வந்தோடனே நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பாடு போட்டுட்டு வரட்டுமா?
ஷபா, ஏமா என் தம்பி வந்தோடனே சாப்பிட்டுக்கிறேன்னு.
இங்கேயே போட்டு வரட்டுமா?
ஐயோ மண்டவலியே வந்துடும் போல இருக்கே. ஏமா உங்க அப்பா வந்ததுக்கு அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்னு.
ஓஹோ, எங்க அப்பா வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அவரோட சேர்ந்து மறுபடியும் சாப்பிட்டுக்கிறீங்களா?
அடா ஆத்திரம் பிடிச்ச பைத்தியமே, காது கேக்குதா இல்லை காது ரெண்டும் அடைச்சிருச்சானே தெரியலையே. அம்மா முடியலை. இந்த பைத்தியக்காரியெல்லாம் வச்சுக்கிட்டு என் தம்பி எப்படித்தான் ஓட்டுறான்னு தெரியலப்பா.
ஏயா நீங்க ரெண்டு பேரும் உள்ள படுத்துக்கங்க, நானும் மாதிரி இங்க வெளியே படுத்துக்கிறோம்.
என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? பனியில எப்படி படுப்பீங்க? நீங்க எல்லாம் உள்ள படுங்க, நான் வெளியே படுத்துக்கிறேன்.
அடே சொன்னா புரிஞ்சுக்கடா லூசு பயலே. ஏமாடி நீங்க ரெண்டு பேரும் உள்ள படுத்துக்கங்கம்மா. இந்த பாய் தலைவாணி பெச்சிட்டெல்லாம் எடுத்து போடுங்க. நானும் பூமாரி இங்க படுத்துக்கிறோம்.
ஏமா சின்ன புள்ளமா, பனியில எப்படி படுக்கும்?
நான் அத்தை கூடயே படுத்துக்கிறேன். அத்தை தான் கதையெல்லாம் சொல்லுவாங்க, நீங்க போங்க.
பூமாரியை சொல்லிட்டால போங்க, அதை எடுத்து போடுங்க. ஏமாடி உள்ள போங்கம்மா. ஆ சரிங்க அத்தை. பா பாத்ரூம் போயிட்டு வருவோம் சாமி. பூமாரி தங்கம், வெளியே படுத்துக்கிறியா இல்லை உள்ள வந்து அக்கா கூட படுத்துக்கிறியா?
போக்கா, நான் வெளியே படுத்துக்கிறேன்க்கா.
இவளை நினைக்கும் போதெல்லாம் கஷ்டமா இருக்கு. எனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைஞ்சிடுச்சு, அண்ணனுக்கு இப்போ ஒரு வாழ்க்கை அமைஞ்சிடுச்சு. ஆனால் பூமாரி
என்னக்கா நின்னுக்கிட்டே இருக்க? போ, போய் பெச்ச தலைவணியில எடுத்துட்டு வந்து போடு, எனக்கு தூக்கம் வருது.
சரி இரு, நான் அதை எடுத்துட்டு வரேன்.
எம்மாடி பாத்ரூம் போறியா? இல்ல நான் போகல. போனா சொல்லு, நான் கூட்டிட்டு போறேன். சரி.
ராத்திரி நேரம் ஆள் இருந்தா கூட பரவாயில்ல, ஆள் இல்லாம ரெண்டு பேரும் படுக்கிறேன்றீங்க. எதுனாலும் கூப்பிடுங்க, சரிங்களா? இந்தாங்க.
ஆ சரிடா சரிடா, நாங்க படுத்துக்கிறேன்டா, நீ போடா. பூமாரி தங்கம் நான் வந்துக்கடாமா, நான் அதை விரிச்சு விட்றேன், படுத்துக்கலாம். எம்மாடி வா, வந்து படுத்துக்க. தங்கம், அத்தை வெளியே படுக்க சொல்லிட்டேன்னு எதுவும் கோவமா? இல்ல அத்தை, இதுவுமே ஜாலியா இருக்கு. சரி சரி, தூங்கு தூங்கு.
அப்பா இன்னைக்கு என்ன இம்புட்டு பனி கொட்டுது. அக்கா வேற சாப்பிட்டுச்சானு தெரியல, போவோம்.
அம்மா, அப்பா வண்டி சத்தம் கேக்குது, அப்பா வந்துட்டாரு போல. வந்துட்டாரா? சரி, சாப்பாடு எடுத்து வைக்க வேண்டியதான். ஏ தட்டை எடுத்துட்டு வா, சாப்பாடு போட. சரிம்மா.
ஏய் உமா, என்னாச்சு?
இல்லை, நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லும்போது கூட எனக்கு உங்கள் மேலே அந்த அளவுக்கு அன்பு இருந்துச்சா என்னன்னு தெரியல. ஆனால் நீங்கள் அண்ணனுக்காக இவ்வளோ தூரம் செஞ்சதுக்கப்புறம் உங்கள் மேலே அன்பு மரியாதை ரொம்ப கூடி போச்சு.
அப்படியா?
பெரியம்மா வீட்டில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் படாத கஷ்டம் இல்லை.
இப்ப எதுக்கு அந்த காட்டெருமையை பத்தி பேசிட்டு இருக்க?
இல்லைங்க, என்றைக்குமே நம்ம நல்லா இருக்கும்போது நம்ம பழசை நினச்சி பார்க்கணும். நம்ம அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டோம்னு தெரிஞ்சால் மட்டும்தான் இப்போ இருக்க இந்த நிமிஷத்தை நம்மளால் நிம்மதியாக வாழ முடியும்.
ஐயோ அப்படியா?
உங்களை பொறுத்த வரைக்கும் நான் பேசுகிறதெல்லாம் கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்கலாம், ஆனால் எனக்கு அது அடி மனசுலேருந்து சொல்கிறேன். என் அண்ணன் இன்னைக்கு நிம்மதியாக ஒருவா சாப்பிடும்போது எனக்கு அம்புட்டு சந்தோஷமாக இருந்துச்சு. பெரியம்மா வீட்டில் அவன் ஒவ்வொரு நாளும் திட்டு வாங்கி ஏச்சு வாங்கி ஒரு காப்பி தண்ணி கூட குடிக்காம தினமும் ராத்திரி வந்து பழைய சோறு ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அப்பெல்லாம் யோசிப்பேன், நம்ம வாழ்க்கையும் மாறுமா மாறுமான்னு. ஆனால் இன்னைக்கு எல்லாமே மாறிடுச்சு. அண்ணனுக்கு துணையா அண்ணி, அதுவும் அவங்களுக்குன்னு ஒரு தனி வீடு. இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது அம்புட்டு சந்தோஷமா இருக்கு.
லூசு, அவன் ஏன் மச்சான், அவனுக்கு நான் செய்யாம வேற யார் செய்வா?
எத்தனை பேருக்கு இப்படி ஒரு மனசு வரும்? கூடயே இருந்தாலும் அவங்க வாழக்கூடாது, தனக்கு மேலே ஏறி வந்துடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இருக்காம அவனும் நல்லா வாழணும் அப்படின்னு நினச்சிருக்கீங்கல்ல, அதான்.
எப்படியோ நீ என்ன புரிஞ்சுக்கிட்டியா, அதுவே போதும். சரியா? வா.
அண்ணி சாப்பிடுங்க. நீ
இன்ன வரைக்கும் சாப்பிடுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லலை, இப்போ வந்து சாப்பிடுங்க உண்ணியா.
அக்கா சாப்பிட்டியாக்கா?
இல்லைப்பா, இங்கே யாரு என்னை சாப்பிட்டியா வச்சியான்னு கேட்கறதுக்கு ஆள் இருக்கா?
என்ன நீ இப்படி சொல்றீங்க?
இந்த அம்பி வரவும் தானே சோத்தை போட்டு வச்ச, இன்ன வரைக்கும் இல்லை சாப்பிட்டீங்களா வச்சிக்கலான்னு கேட்டியா என்ன?
ஏத்த, நான் தான் உங்ககிட்ட கிட்ட கேட்டேன்ல.
யாரடி குட்டி, உன்கிட்ட நான் பேசலை பார்த்துக்க.
ஏன் நீ சின்னவளை தான் அனுப்பி விட்டேன். என்ன வேணும் ஏது வேணும்னு கேளு, சமைச்சு கொடுப்போம், சாப்பிட்டீங்களா என்னன்னு கேளுன்னு தான் சொல்லி அனுப்பி விட்டேன். நீங்கள் தான் அவர் வந்தோடனே சாப்பிட்டுக்கிறேன் நீங்களாம்ல.
ம் ம் என்னமோட தம்பி சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு எதுவும் ஒன்றும் புரியலை. நீ இந்த வீட்டில் இருந்தா தான் இந்த அக்காவுக்கு மரியாதை, இந்த அக்காவுக்கு ஒரு வா சோறு போடுவாங்க போல. நீ இல்லைன்னா சாப்பிட்டியா வச்சியா உசுரோட தான் இருக்கியான்னு கூட கேட்கறதுக்கு நாதி இல்லை இந்த வீட்டில்.
வந்தோடனே எரியிற தீயில எண்ணெயை ஊத்துறத பாரு. நாத்தனார் வேலையை நல்லா நாரதர் வேலையை காட்டுது. ஏன் இப்படி பேசுறீங்க? சாப்பாடு போட்டு வச்சாச்சு, சாப்பிடுங்க. எங்க வாங்க.
எல்லாம் உடம்பு பற பறன்னு இருக்கும் போல இருக்குது. இருக்கட்டும், ஒரு நாள்ல ஒரு நாள் வச்சு சாத்து சாத்துன்னு சாத்துவேன். அப்ப எப்படி பசிக்கு சோறு தன்னை பால வருதுன்னு பாருக்கா. எம்மாடி கொஞ்சோண்டு சாப்பிடுமா?
இல்லைப்பா, எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
ஏண்டி ஒண்ணு வேணாம் ஒண்ணு வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? சாப்பாடு கொண்டு வந்து உங்க அப்பா நீட்டிக்கிட்டு இருக்காருல, சாப்பிடு.
இல்லைம்மா, எனக்கு பசிக்கல. எது சாப்பிட்டாலும் குடலை பெரட்டிட்டு வருது.
ஷோ என்னம்மா நீயே மாத்திரை வாங்கிட்டு வந்திருக்குல்ல, அப்புறம் என்ன? கொஞ்சோண்டு சாப்பிடு. சாப்பிட்டுவிட்டு மாத்திரையை போடு, சரியா? உடனே நல்லாகும். இப்படி இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஆஸ்பத்திரிலாம் திறக்கிறது திங்கக்கிழமையாகும். அது வரைக்கும் உட்காந்துக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் போய் சேர வேண்டிதான்.
அடச்சி வாயை மூடு. வாயில நல்ல வார்த்தை வருதான்னு பாரு, போய் சேர்றது. என்ன பேச்சு பேசுறியோ?
ம்.
அப்பா கொஞ்சம் ஊட்டி விடுறேன், சாப்பிடுமா? கொஞ்சம் சாப்பிடு,
பா வேண்டாம்ப்பா.
கொஞ்சோண்டு சாப்பிடுமா, கொஞ்சம் சாப்பிடு. இந்த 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 இந்த.
பாரு, நீ எல்லாம் சாப்பிடலன்னோடனே உங்க அப்பா எடுத்துட்டு வந்து சோத்தை வச்சுக்கிட்டு ஊட்டுறாரு. எங்க அப்பாலாம் அப்படி வந்து ஊட்டுவாரா? ம். அதனாலதான் சொல்றது, நம்ம வீட்டில் இருக்கும்போதுமே சந்தோஷமா இருந்துக்கணும். இந்த மாதிரி அப்பாலாம் வேற யாருக்காவது கிடைப்பாங்களா? நல்லா வள்ளி வதக்குன்னு அள்ளி சாப்பிடுவியா? அதை விட்டுப்புட்டு வேண்டாம் நோண்டான்னு. இந்த சோறுலாம் கிடைக்காம எத்தனை பிள்ளைங்க கஷ்டப்படுதுங்க தெரியுமா? ம்.
போதும்பா, போதும்.
சரி போதுமா? சரி போதும் போதும். தண்ணியை குடு. குடிமா குடி.
எங்க வாயை வச்சு ஊட்டிக்கிட்டு இருக்கீங்க? ஏண்டி அண்ணாந்து குடிடி.
இங்க பாரு, என்ன சோப்பு போட்டு கழுவுனா போகுது, நீ குடிமா.
மாத்திரை இருக்குல்ல, மாத்திரையை போடு.
முதல்ல எல்லாம் போன் நோண்டுறதுக்கு எம்புட்டு நேரம் இருக்கும். இப்போல்லாம் ஃபோன் பார்க்கறதுக்கே நேரன்றதே இல்லை. அந்த விளங்காததுக்கெல்லாம் வீட்டில் இருக்கிற வரைக்கும் எல்லா வேலையும் அதுக்கு செய்யுங்க. நம்ம பாட்டுக்கு சமைச்சமா நல்லா ஆர்டர் போட்டு வாங்கி தின்னமா அப்படி இருந்தோம். இப்போ மொத்த வேலையும் நம்மளே செய்கிறதா இருக்குது. ஒரு நிமிஷம் ஓய்வு இல்லை. இதில் தூக்கம் வேற வந்துருச்சு. எங்கிட்ட போய் போனை பார்க்குறது? சரி போனால் அப்படி வச்சுக்கிட்டு படுப்போம். காலையில் எந்திரிச்சு கட்டாந்தரையை கூட்டணும், வீட்டு வேலை பார்க்கணும், சமைக்கணும். சபா இந்த மாடுக வேற கத்தியே சலிக்குங்க. இதுங்களோட பெரிய ஒரியாட்டம்.
மாத்திரை போட்டிருக்குல்லம்மா, நாளைக்கு வாந்தியெல்லாம் நின்றும் சரியா? நிம்மதியா தூங்கு.
ம் சரிப்பா.
வெளியே தான் இருப்பேன், எதுனாலும் கூப்பிடு.
ம்.
ஏ சரோஜா, ஏ சரோஜா, இந்தா புள்ளையோட படுத்துக்க சரியா?
என்னங்க?
நீ பாட்டுக்கு அங்க போய் படுக்காம
ஆ நான் படுத்துக்கிறேன்.
தூங்குமா, வரேன்.
ம் சரிப்பா.
இப்போ என்ன அவ வாந்தி தானே எடுத்துக்கிட்டு இருந்தா, ஏதோ சாப்பிட்டது சேரல செமிக்காம இப்படி ஆயிக்கிட்டு இருக்கு. இதுக்கு இம்புட்டு ஒரு பாடா? ஐயோ சாமி.
ஏய், ஒத்த புள்ள, அதுவும் 10 வருஷம் கழிச்சு பிறந்த புள்ள, அதனால நான் தேவதை எனக்கே வந்து பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவளை பொத்தி பொத்தி பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். வாய்க்கு வந்து இப்படி பேசிட்டு இருக்க, அடிச்சனா.
சப்பா, உங்க தேவதையை சொன்னது தப்பு தான். என்ன ஆளை விடுங்கப்பா.
வேண்டி வேண்டி தவம் இருந்து பெத்த புள்ள, ஏதாவது தப்பா பேசிக்கிட்டு இருந்த அப்புறம் அம்புட்டு தான்.
அப்பா படுப்போம். பாத்தியா, உங்க அப்பா உன் மேல எம்புட்டு பாசம் வச்சிருக்காருன்னு. இப்படியாப்பட்ட மனுஷனுக்கு உண்மையா இருடி.
நான் உண்மையாதாம்மா இருக்கேன்.
ஆமா, உண்மையா இருந்து கிழிச்சா. ம். சும்மா அந்த தங்கத்தோட பையன் சரவணங்கிட்ட பேசுற கிரவணங்கிட்ட பேசுறேன்றா பேசிக்கிட்டு இருக்காத. அதெல்லாம் உங்க அப்பன் காதுல விழுந்துச்சுன்னு வச்சுக்க, அம்புட்டு தான். இப்ப சோறை தான் ஊட்டுவது, அதுக்கப்புறம் எதை ஊட்டுவாருனே தெரியாது. அப்புறம் போய் சேர வேண்டியதான். உன்னைய பெத்த பாவத்துக்கு உன் கூட சோடி போட்டுக்கிட்டு நானும் வந்து சேர வேண்டித்தான்.
போமா கம்முன்னு.
நல்லது சொன்னா காதுல ஏறாதே. ஏதாவது ஒண்ணுன்னா உங்க அப்பனுக்கு நான் பதில் சொல்லி மாளாது. ஒழுங்கா இருந்துக்க, அவ்வளோதான்.
அப்பனே ஆண்டவா, அப்பனே ஆண்டவா, எந்த நல்லது எனக்கு கொடுக்கறதா இருந்தாலும் அதை என் பிள்ளைக்கு கொடு. என் பிள்ளைக்கு எந்த கெட்டது கொடுக்கறதா இருந்தாலும் அதை எனக்கு கொடுப்பா. அப்பனே ஆண்டவா. வித்யா வேற ஃபோன் இல்லைன்னு சொன்னா இப்போ என்ன பண்ணுறது? என் ஃபோனை கொடுக்கலான்னு பார்த்தா அம்மா உன் ஃபோன் எங்கே எங்கே வச்ச அப்படி இப்படின்னு கேள்வி கேட்டு நம்ம உசுறு எடுத்துருவாங்க. இவன் ஃபோனை ஆட்டையை போடலான்னு பார்த்தா இவன் கையிலையும் ஜட்டிக்குள்ளேயுமே போனை சொருவிக்கிட்டே திரியிறான். இவனால எடுக்க முடியாது. இப்போ என்ன பண்ணுறது? அம்மா கிட்ட காசு கேட்டாலும் இனிமே கறக்க முடியாது. வித்யா மேட்டர் தெரிஞ்சதுலேருந்து 10 ரூபா கூட கை செலவுக்கு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது? அம்மா கிட்ட இருந்தே ஆட்டையை போட்டுடலாமா? இந்த பையன் முழிச்சிருக்கானா இல்லை தூங்குறானா? தூங்குற மாதிரி தான் இருக்கு. டேய் டேய் டேய். தூங்கிட்டு தான் இருக்கான். சரி, இதுதான் சரியான நேரம், எடுத்துட வேண்டிதான். அம்மா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. சரி, ஃபோனை எடுத்துட வேண்டிதான். ஆத்தி, சரி எடுத்துருவோம். அம்மா கேட்டால் நீங்கள் தான் எங்கேயாவது வச்சிருப்பீங்கன்னு சொல்லி ஏமாத்திர வேண்டிதான்.
இம்புட்டு நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? மணி 10 ஆக போது இந்த நேரத்துல சாப்பிட்டுக்கிட்டு இருக்க?
ஆமா, இந்த வீட்டில் என்ன ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலையை செய்து மொத்த வேலையை நானே தான் செய்கிறேன். எனக்கு ஓய்வு வேண்டாமா? இப்பதான் ஓய்வு. அதான் சரி சாப்பிட்டு விட்டு படுப்போன்ட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஏதாவது கேள்வி கேட்டா அது அதுக்கு நுனி நாக்கிலே பதில் வச்சுக்கிட்டு இருப்பியோ?
நீங்கள் தான் கேட்டீங்க ஏன் இப்படி நேரம் சாப்பிட்றதுக்கு. நான் என்ன காலையிலேருந்து சும்மாவா இருக்கேன்? வீட்டு வேலை பார்க்கணும், அந்த வேலையை செய்வா இந்த வேலையை செய்வா, எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணும்.
ஆமா, என் வீடு என் வீடுன்ற. அப்புறம் உன் வீட்டுல நீ தான் செய்யணும். ஊர்ல உள்ளவனா வந்து செய்யுமா? இல்ல சம்பளத்துக்கு வேணா ஆள் வச்சிருவோமா வேலைக்கு?
ஆமா, இத்தனை வருஷம் மகா இருந்தா அதனால அவ கை வேலை வாங்கி செய்வா. இப்போ என்ன கை வேலை வாங்கி செய்ய யார் இருக்கா?
இத்தனை வருஷத்துல புள்ள தலையெடுத்து என்ன ஒரு 10 வருஷம் 15 வருஷம் வேலை செய்யும். அதுக்கு முன்னாடி வீட்டுல நீ தானே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த. இப்ப என்னவா?
அப்போ என் உடம்புல நல்ல ரத்தம் ஒண்ணுச்சு, இப்போ வயசாகி போச்சு. இப்போ நான் எங்கே போய் வேலையை பார்க்க முடியும்? இளமையில ஊஞ்சல் ஆடுற மாதிரி நான் இளமை ஊஞ்சல் ஆடுமோ?
வா வா வா, ஓண்ட பேசுனா மண்டை வலியே வந்துடும். சாப்பிட்டு நீ போய் தூங்கு போ.
வாய் இருக்குன்னு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு என்கிட்ட வாங்கி கட்டுறதே வேலை பொழப்பா இருக்கு. லைட்டு வெளிச்சம் வேற இல்லை. சரி, அதுதான் அந்த விளக்கு வச்சுருக்கோம்ல, போதும். இதுக்கே கொஞ்சம் வெளிச்சமாக தான் இருக்குது. அவரை வந்து படுக்க சொல்லுவோம். என்ன உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? படுக்க வச்சு போட்டேன், வாங்க படுக்க.
போக மகா, வந்து உட்காரு, இங்க வா.
கொசு கடிக்கலையா உங்களுக்கு? இங்கே உட்காந்துக்கிட்டு உள்ளே போவோங்க.
போலாம் போலாம். இந்த இயற்கையெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்குல்ல.
ஆமாம், எவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
நிஜமா எனக்கு இதெல்லாம் கனவு மாதிரி இருக்கு தெரியுமா?
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்லை, நான் முத முதல்ல பார்த்ததா இருக்கட்டும், முத முதல்ல நேசிச்ச நீயே எனக்கு மனைவியா வருவேன்னு நான் சத்தியமா நினச்சி பார்க்கல. நீ வந்த உடனேயுமே என் வாழ்க்கையில எனக்குன்னு ஒரு வசந்த காலமே பிறந்த மாதிரி இருக்கு மகா.
அப்படியா?
அப்படிதான்.
உங்களுக்கு மட்டுமா என்ன, எனக்கும் தான். வாழ்க்கையில் இவங்களுக்கு இவங்க தானே முடிச்சு போட்டிருப்பாங்க. அவங்க எங்கே இருப்பாங்கன்னு தான் தெரியாது. ஆனால் அவங்க நமக்கு கிடைச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் வந்துடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க எனக்கு நீங்கள் வந்ததுக்கப்புறம் எல்லாமே கிடைச்ச மாதிரி இருக்குது.
பொய் சொல்லாத, இங்க எதுவுமே இல்லை.
வீட்டுக்குள்ளே தான் எதுவும் இல்லை, ஆனால் உங்கள் மனசில் எல்லாமே இருக்குல்ல. எனக்கு ஒரே ஒரு ஆசை தாங்க, இதே போல் காலம் முழுக்க நம்ம சந்தோஷமாக இருக்கணும்.
என்னது? சந்தோஷமா இருப்போம். சரி வா, உள்ள போலாம்.
ம் சரி. இறக்கி விடுங்க, யாராவது பாத்திர போறாங்க.
ராத்திரி நேரம் யாரும் பார்க்க மாட்டாங்க. அதுவும் என் மனைவி நீ. இப்போ உன்னை தூக்குறதுல யாரும் என்கிட்ட சண்டைக்கு வர மாட்டாங்க. சரியா? வா. வீட்டுக்குள்ளதான் வெளிச்சம் இல்லை. எப்படியும் கொஞ்ச நாள்ல ஏதாவது ஏற்பாடு பண்ணி நான் லைட்டெல்லாம் போட்டுறேன்.
எதற்கு உன்னை பிடித்ததென்று தெரியவில்லையே, தெரிந்து கொள்ள துணிந்த உள்ளம் தொலைந்தது உண்மையே, பிடிக்கிறேன்.